சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். வடக்கு இஸ்ரேலில் ஒரே நாளில் பத்து நடவடிக்கைகள் விடாது தாக்கும் ஹிஸ்புல்லா. காசா போலியோ தடுப்பூசிக்கு ஐக்கிய அரபு அமீரகம் ஐந்து மில்லியன் டாலர் நன்கொடை. இஸ்ரேலுக்கு வெடிபொருட்களை அனுப்ப உதவும் நாடுகள் இனப்படுகொலை ஒப்பந்தத்தை மீறுகிறது ஐநா நிபுணர். ரஷ்யாவிற்கு அடுத்த பேரிடி, இரண்டாவது பிராந்தியத்தை குறிவைக்கும் உக்ரைன், சீறி பாய்ந்த ஏவுகணை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் என ஆரம்பித்த யுத்தம் தற்போது இஸ்ரேல் ஈரான் ஹிஸ்புல்லா என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கு இடையிலான யுத்தமானது தற்போது தினசரி நிகழ்வாக மாறியுள்ளது. இரு தரப்புகளும் மாறி மாறி எதிர் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஒரே நாளில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதிகளை குறிவைத்து ஒரே நாளில் பத்து தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக லெபனான் இஸ்லாமிய போராளி குழுவான ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. சிரியாவிடமிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்துள்ள கோலன் குன்றுகளில் செயல்படும் இஸ்ரேலின் நஃபா பாசறையை குறிவைத்து ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானப்படை பிரிவு சரமாரியாக ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலின் இருநூற்றி பத்தாவது ராணுவ தலைமையகத்தை தாக்கியுள்ளன. இதேபோல் பிற்பகலில் இஸ்ரேலின் சாரிட் ராணுவ தளம் ஃபார்ஜுவல் செட்டில்மெண்ட்ஸ் பகுதிகளை ஹிஸ்புல்லா தாக்கியுள்ளது. டலாட் அல் தயாகத் மற்றும் மிலிட்ரி பரஹஸ் ஆகிய பகுதிகளில் குழுமியிருந்த ஆக்கிரமிப்பு படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. அடுத்ததாக லெபனானிடமிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்துள்ள ஃபார் சவுஃபா ஹில் பகுதி மீது மிலிட்டரி பகுதி மீதும் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. பலஸ்தீனத்திடமிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்துள்ள நகரம் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு படையினர் தங்கியிருந்த ஒரு கட்டிடத்தை குறிவைத்து தாக்கியுள்ளதாகவும் ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. மனாரா செட்டில்மெண்ட் பகுதியிலும் ஆக்கிரமிப்பு படைகள் தங்கியிருந்த கட்டிடத்தை தகர்த்ததாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இரவு பயாஜ் பிலீடா மிலிட்டரி சைட்ஸ் பகுதி மீது தனது கடைசி தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் ஹிஸ்புல்லா மேலும் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் காசா பகுதியில் போலியோவிற்கு எதிரான அவசர தடுப்பூசி பிரச்சாரத்திற்கு ஆதரவாக ஐந்து மில்லியன் டாலர் நன்கொடை அளிக்கிறது என்று அதன் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசாவில் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி போடுவதற்கான உலகளாவிய போலியோ ஒழிப்பு முன்முயற்சிக்கு ஐந்து மில்லியன் டாலர் பங்களித்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் H H Sheikh Mohammed bin Zayed ஆகியோருக்கு நன்றி என்று உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் ஹெப்ரேயஸ் எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். போலியோ நோயானது காசா பகுதியிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒழிக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேலின் குண்டுவீச்சு மற்றும் முற்றுகை குழந்தை பருவ தடுப்பூசி முயற்சிகளை சீர்குலைத்து தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகளை அளித்ததன் காரணமாக மீண்டும் காசா பகுதியில் பரவ ஆரம்பித்துள்ளது.
அடுத்து காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தும் வரை அந்த நாட்டிற்கு செங்கடல் வழியாக எந்தவித கப்பல்களும் செல்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என கூறி அதனை மீறி செல்லும் கப்பல்களை ஏமன் ஹவுதி படைகள் தாக்கி வருகின்றன. இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேல் துறைமுகத்திற்கு சென்றதாக கூறி கிரீஸ் நாட்டுக்கு சொந்தமான சோ யூனியன் என்ற சரக்கு கப்பல் மீது ஹவுதி படைகள் அதிரடி தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலானது கடல் ஏவுகணைகள் மூலம் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கட்டத்திற்கு பிறகு தனது செயற்பாட்டை இழந்த சோ யூனியன் கப்பல் உதவி கேட்டது. இதனை அடுத்து பிரிட்டன் அமெரிக்க போர்க்கப்பல்களின் உதவியுடன் சோ யூனியன் கப்பல்களில் இருந்த ஊழியர்கள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணித்து வந்த ஹவுதி படை அந்த கப்பலை கைப்பற்றும் நடவடிக்கையை தொடங்கினர். போர் படகுகளில் சென்று அந்த கப்பலை கைப்பற்றினர். பிறகு கப்பலை முழுமையாக அழிக்கும் வகையில் வெடிகுண்டுகளை போட்டு ஒரே நேரத்தில் அவற்றை வெடிக்க செய்தனர். அவர்கள் மேற்கொண்ட இந்த காட்சியை நேரடியாக படம் பிடித்துள்ளனர். இந்த கப்பல் வெடித்து சிதறும் வேளை இஸ்ரேல் அழியட்டும், கடவுள் மிக பெரியவர் என்று முழக்கங்கள் இட்டுள்ளனர் ஹவுதிகள். தற்போது சோ யூனியன் என்ற அந்த கப்பலில் தொடர்ந்து நான்கு நாட்களாக நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அந்த கப்பலை அங்கிருந்து இழுத்து செல்வதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாக ஏமன் படைகளின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அந்த கப்பலில் சரக்குகள் மட்டுமின்றி பல கோடி மதிப்பிலான ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தொன் கச்சா எண்ணெய்கள் இருந்துள்ளன. அந்த எண்ணெய் கடலில் கலந்தால் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் இந்த அனுமதி வழங்கியுள்ளதாக ஏமன் ஹவுதி படைகள் தெரிவித்துள்ளன. மேலும் செங்கடலில் கட்டுப்பாடானது ஏமன் ஹவுதிகளிடம் வந்துள்ளதை ஐரோப்பிய நாடுகள் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்றும் இதனை மீறினால் தொடர்ந்து கப்பல்கள் தாக்கப்படும் என்றும் ஹவுதிகள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு வெடிபொருட்களை அனுப்ப உதவும் நாடுகள் இனப்படுகொலை ஒப்பந்தத்தை மீறும் என ஐநா நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதியின் ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளரான பிரான்செஸ்கா அல்பானிஸ் இஸ்ரேலுக்கு வெடிபொருட்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் கப்பலுக்கு துறைமுக அணுகலை மறுத்ததற்காக நமீபியாவை பாராட்டியுள்ளார். அங்கோலாவும் நமீபியாவின் முன்மாதிரியை பின்பற்றும் மற்றும் கப்பலை தங்க வைக்க சம்மதிக்காது என்பது எனது நம்பிக்கை என அல்பானிஸ் எக்ஸில் ஒரு இடுகையில் தெரிவித்துள்ளார். போர்த்துகீசிய கொடியுடைய காத்ரின் எனும் கப்பல் எட்டு வெடிபொருட்களை எடுத்து செல்வதாக அல்பானிஸ் கூறினார். அவை இஸ்ரேல் முற்றுகையிடப்பட்ட காசாவிற்கு எதிராக நிலைநிறுத்தப்படும் விமான குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளில் முக்கிய கூறுகள் என்று கூறப்படுகிறது. போர்த்துக்கல் உட்பட கப்பலுக்கு உதவக்கூடிய நாடுகள் இனப்படுகொலை உடன்படிக்கை மற்றும் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் தீர்மானம் இஸ்ரேல் மீது ஆயுத தடையை கட்டாயமாக்குதல் ஆகியவற்றை மீறும் அபாயம் இருப்பதாக அவர் எச்சரித்துள்ளார். மறுமுனையில் ரஷ்யா உக்ரைன் போர் பல கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. அண்மையில் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா நடத்தியது. இந்த ட்ரோன்களை தங்களின் ராணுவம் தாக்கி அழித்ததாக உக்ரைன் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்யாவின் சாராதோவ் பகுதியில் உக்ரைன் ட்ரோன்களை ஏவி சரமாரியாக தாக்குதல் நடத்தியது. உக்ரைனின் இருபது ட்ரோன்களை தாக்கி அழித்துள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்தது. ட்ரோன் விழுந்து சாராதோவ் பகுதியில் உள்ள முப்பத்தி எட்டு மாடி குடியிருப்பு கட்டடம் தீப்பற்றி எரிந்தது. உக்ரைன் பகுதிகள் மீது ரஷ்யா விடாமல் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. ராட்சத மிசைல்ஸ்கள் மற்றும் ட்ரோன்களை உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைன் பகுதிகள் மீது தாக்குதல் நடந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க உக்ரைன் பெண்கள் போர்க்களத்திற்கு வந்துள்ளனர். இந்த பெண்கள் குழு ரஷ்யாவின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் உக்ரைன் ஆண்கள் இராணுவத்தில் சேர்க்கப்படுகின்றனர். அவர்கள் உக்ரைன் எல்லையை பாதுகாத்து வருகின்றனர். ஆண்களோடு கைகோர்த்து தற்போது பெண்களும் நாட்டை பாதுகாக்க முன்வந்துள்ளனர். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க முதற்கட்டமாக எழுபது பெண்கள் பாதுகாப்பு படையில் சேர்ந்துள்ளனர். அடுத்து ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அதிரடியாக ஊடுருவிய உக்ரைன் படைகள் பல கிராமங்களை கைப்பற்றியுள்ளது. தற்போது இரண்டாவது முறையாக பெல்ஹொரோட் பகுதியை உக்ரைன் படைகள் நோட்டமிட்டுள்ளது. சமீப காலமாக ரஷ்யா மீது உக்ரைன் துணிச்சலாக தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இரண்டாவது ஊடுருவலுக்கு தயாரான உக்ரைன் ரஷ்யாவின் பெல்ஹொரோட் பகுதியில் ஏவுகணையால் உக்கிரமாக தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. வெளியான தகவல்களின் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை மிக மோசமான தாக்குதலை உக்ரைன் தரப்பு ரஷ்ய நகரம் மீது முன்னெடுத்துள்ளது. இதில் ஐவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் குறைந்தது நாற்பத்தி ஆறு பேர்கள் காயமடைந்து தப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.